என்னடா வண்டி போடுற?
கோவிந்தா வேலை கேட்கத்தான் கோவிந்தா.
ஓ
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பென்னும் மகிழ் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்றும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே நான் பாடி வந்தேன். உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
அடாடா
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நான் நினைத்ததை நடத்தி வைப்பாய் கோவிந்தா, நான் மரத்தலை பறித்திடுவா வைகுந்தா. புறத்திடை கீழே என்னும் தத்துவமே, நான் உரத்திட கீழே என்னும் தத்துவமே, இதை உணர்ந்தவர் யாவருக்கும் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடே கோவிந்தா.
ஆ நல்லது ஐயா.
மகராஜாருக்கு ஆசீர்வாதம். பதினாறு செல்வங்களை பெற்று குற்றம் குறைபாடு இல்லாது நோய் நொடி இல்லாது சுகமா இருக்க ஆசீர்வாதம்.
ஆ இல்லாது இல்லாது நல்லது ஐயா.
ஆனா போகட்டும்.
ஆ நான்கு.
யுகம் என்பது நான்கு, கிரேதா திரேதா துவாபரை கலி.
துவாபரகளி.
இந்த நான்கு யுகத்திலே அப்பா இரண்டு யுகம் முடிந்து விட்டது.
ஆமா முடிந்து விட்டது.
இப்ப நடப்பது துவாபர யுகம்.
துவாபரயுகம்.
இந்த துவாபர யுகத்திலே சாத்தாயம் பெருமானா இருக்க இந்த நாராயணாகப்பட்டவன் அந்த வசுதேவருக்கும் தேவகியம்மாவுக்கும் நான் எட்டாவது திருத்தம் நான் தோற்றமளித்தேன்.
ஆ ஆமா பட்டவர் அம்மாவுக்கும் தோற்றமளித்து பிறந்து ஆ இருக்க முடியாது.
அப்படி எட்டாவது பிள்ளையாக பிறந்து என் மாமனார் இருக்க முடியாது அந்த கம்சனை எட்டு வயசுல கொன்னேன்.
எட்டு வயசுல தாய் மாமனை கூட பார்க்காத.
ஆமா ஆமா ஆமாண்டா, நல்லது செய்தா விடலாம், கெட்டது செய்தா யாரு விடுவான்?
ஆஹா விடலாம். நாம பின்ன என்னங்க, அதர்மத்தை நீடிக்க விடக்கூடாது.
என் மாமன் கம்சனை எட்டு வயசுல கொன்ன.
ஆ ஒண்ணு.
அப்படி கொன்ன உடனே என் தாத்தன் உக்கரசேனம் பார்த்தார்.
ஆஹா பார்த்தார்.
அந்த ஓடி வந்து, கண்ணா எனக்கு இருந்தது ஆம்பளை புள்ள ஒருத்தவன் தான், பொம்பளை புள்ள இருக்கு, ஆம்பளை புள்ள ஒருத்தவன், அந்த ஆண் புள்ளை என்னை கொன்னுட்டேன், அதனால வேற புள்ள கிடையாது, இந்த வடமாராபுரி பட்டணத்தை உனக்கு முடி சூட்டி வைக்கிறேன் அப்படின்னு அந்த நாட்டை முடி கொடுத்தாரு.
ஆ ஆ ஒருத்தவன் தான் எதுக்கு ஒருத்தவன் ஒண்ணுட்ட. ஆ கிடையாது. பட்டணத்தை வைக்கிறேன். வடமதுரைபுரிய.
ஆமா, ஏன் சந்தேகப்படுவாங்க, என்னடா கிருஷ்ணன் குச்சில வந்து கேட்டுக்காங்க.
ஆ ஆமா
ஒரு நாட்டுக்கு அரசுலாம் இப்போ ஆண்டுகிட்டு வரோம் அந்த வடமதுரை.
ஆண்டுக்குன்னு வரீங்க அந்த மாதிரி வடமதுரைய.
அதனால அதோடு மட்டும் இல்ல, நம்ம விருந்தாடி போறோம்.
ஆ அல்ல. ஆமா ஆமா இருந்தாலும் யாரு?
அப்படி விருந்தாடி போகும்போது ஆனா நம்ம எவ்வளவு ஏழையா இருந்தாலும் உன்ன மாதிரி வசதிக்காரன் இருப்பான், பணக்காரன் இருப்பான்.
ஆமா ஆ போடுங்க.
ஏங்க ஐயா ஒரு வெள்ளை வேட்டி இருந்தா கொடுங்க, கொஞ்சம் கிளியாதான் அப்படின்னு கேட்டு வாங்கி கட்டி போல.
ஆமா ஆ ஆமா
அந்த மாதிரி உன்ன மாதிரி பெரிய மனுஷன் பாட்டு வாங்கி போகணும்.
உண்மைதாங்க. இந்த கும்பல்லே வீணா போனவங்க நான் ஒரு ஆள் தான். ஒன்றும் இல்லை. அந்த அப்படி பையன் என்ன போய் பெரிய மாட்டேன். ஆ ஆ ஆ ஒன்று.
ஆனா இந்த சட்டாய பெருமான் அந்த கம்சனை கொன்று என் மாமி பட்ட மக்களா இருக்கக்கூடிய ஐவர் ராஜாக்களை எடுத்து ஐவர் ராஜாக்களை எடுத்தேப்பா அந்த பாண்டவர் எம்மான் துன்பத்தை அனுபவிச்சாங்க.
ஆமா அடுத்து ஆ ஆ அனுபவிச்சாங்க.
அதை எல்லாம் தீர்த்து வந்த ஒரு மனுஷனை பிறந்தா எந்த தவறை செய்யணுமோ அந்த தவறை செய்தா அவனை விட்டு வைக்கலாம்.
ஆ போறதா செய்யணுமோ செய்ய உண்மைதான்.
ஏன்டா அறிவு கட்ட முன்னம் நீ தவறு செய்விய, இந்த தவறை செய்தா இது யாரை பாதிக்கும், இதனால யார் வருவான், இதனால என்ன ஆபத்து வரும் அப்படின்னு சிந்திச்சு பேச பண்றியா எதையாவது?
ஆ ஆமா ஆ பாதிக்கும். வருவான். ஆ ஏதோ நான் உன்கிட்ட தவறு பண்ண சொல்லாத கில்லாத நான் வீட்டை படுப்பேன் சொல்லிட்டு தானே நிற்பான். நான் எங்க தவறு செய்தேன் உன்கிட்ட ஏதாச்சும் என்னை பத்தி யாராச்சும் குறை சொல்றாங்களா? நான் என்ன சாமி செஞ்சேன்? என்ன போய் போய் நீ மாட்டும் என்ன போது போடுகிற நாளாங்கல்ல.
ஏன்டா ஒண்ணு பேசுறேன்? ஆனா அந்த சண்டாள படுபாவியா இருக்க முடியாது.
ஆ ஆ இருக்க முடியாது.
அந்த துரியோதனன் பாண்டவர் எத்தனையோ கொடுமை செய்தான், அதெல்லாம் மன்னிச்சு விட்டுட்டான்.
சரிதான். ஆமா
ஆனா செய்யத்தகாத ஒரு காரியத்தை செய்தான்.
ஆ
அந்த காரியத்தினால என்ன நடந்தது தெரியுமா?
என்னங்க என்னங்க
அந்த குருகுல மக்கள் மகத்தினான் அந்த குருகுல மக்கள் கோபால அந்த கொடிய துரிய நெறியில் மாத்தினான் மாணாவில்
ஆடே
அந்த கொடிய துரிய நெறியில் மாத்தினான் மாணாவில்
போடே கொடிய
எப்பா, ஆடவர்க்குள்ள எந்த தவறு செய்தாலும் அது மற்றவங்களை பாதிக்காது.
யாருங்க செய்தாலும் பாதிக்காது.
பெண் என்றால் பிறர்மானம்.
ஆமா.
ஆனால் பாண்டவராகப்பட்டவர் நாடு ராஜ்யம் பண்டு பண்ணாரு எல்லாம் தோத்தாலும் ஆம்பளை உள்ள அடிச்சுக்கு சாவு எவனா வெட்டி கொலை பண்ணீங்க.
ஆ கட்டவர் தோற்றாலும் பின்ன பின்ன நம்ம ஆம்பளைக்குள்ள மண்டையை உடச்சுப்பான், அவன் தயிர் போட்டுப்பான், நாளைக்கு வந்து ஒன்றா குடிப்பான்.
அதை நான் ஏன்னு கேட்பலாம்?
பின்ன என்னடா பின்ன என்னடா மகள் என்னடா என்ன எதை வச்சு செய்யணும் எதை பேசணும் உனக்கு தெரியாது.
யாரடா பேசுற? யார பேசுற? யாரடா பேசுற?
நீ யாரு பேசுற?
எவ்வளவு பேத்துரும் பேத்து.
நீ யாரு பேசுற?
நான் துரியோதன பேசுறேன்.
நானும் துரியோதனன் பேசுறேன். நான் உனக்கு யாரு?
ஆமா ஆமா, இன்னைக்கு என் தம்பி என் கூட தான் வந்து ஆகணும்.
பெண்ணே பெண்ணே அண்ணனுக்கு கோவம் வந்தா தம்பிக்கு உனக்கு கிளம்பும்போது எனக்கு கொஞ்சம் கிளம்புது கோவம்டா.
எப்பா கோவம் வந்து ஏதாவது எடுத்து எடுத்து கொன்றாரு அது.
அது என்ன கோவம் வந்தா மாத்திரை வாங்கி சாப்பிட்டு இருக்கேன், கோவம்லாம் வராது.
சாத்து கல்யாணம்.
ஜாத்துக்காரியில மோட்டு கிளம்ப மோட்டு வலை கழிய ஜாத்துக்காரி வர தேவடி போனேன்.
ஆனால் குரு என்ற அரசன் ஆண்டான் இந்த அத்திமாநகரை.
ஆ ஆண்டாலும் ஆ பேரு ஆண்டான் படுத்துக்கினே எடுக்கிறாங்க.
இது குரு நாடுன்னு பேரு. பரதன் என்ற ஒரு அரசன் ஆண்டான், இதுக்கு பரத நாடுன்னு பேரு. ஆனால் அத்தி என்ற அரசன் ஆண்டான், இப்ப அத்திமாநகரன் பேரு.
ஆ ஆண்டான் அத்திமாநகர்னு பேரு.
இந்த வளமிருந்திருக்கபடியான இந்த அத்திமாநகரை ஆண்டு வரக்கூடிய அந்த சண்டால பாவி துரியோதனன் நாடு ராஜ்யம் என்று வண்ணம் படித்தாரு.
ஆமா. ஆண்டு வரக்கூடிய ஆமா. ஆ விட வேண்டியதானே.
அதோட விட வந்தாண்டா. ஆனா என்ன தவறு செய்தான்?
ஆ
ஆனா வெஞ்சவ தன்னில பெண்ண நெருங்கிய பாவி துரியோதனன். அந்த வெஞ்சவ தன்னில பெண்ண நெருங்கிய பாவி துரியோதனன். ஆனா கொஞ்சமையா தலை பாவி மானமூர்த்தி. ஆனா கொஞ்சமையா தலை பாவி மானமூர்த்தி. மானமூர்த்தி. ஆனால்
எங்க எங்க வருது? ஆ அதே என் பா என் மச்சான் என் பாப்பாவை தேடி வரான்.
யார் வர்றது?
எங்க தான் வருவான். நம்ம எங்க கோத்தாரு.
யார் யார் உன் மச்சான் பேர் என்ன?
அவன் பேரு அவன் பேர் தெரியாது. நீ என்ன கஜகோல் பாண்டியா?
உன் பாப்பா பேரு?
அவன் பேரு காம்பாடிக்கிறா. ம் தேடி வரான், இழுத்து சண்டைக்கு இழுத்து மாட்டிக்கிட்டு போறதுக்கு.
என் அருமை தங்கையா இருக்க முடியாது.
ஆ இருக்க முடியாது.
அந்த யாகஜாரியை கொண்டு வந்து ஐம்பத்தஞ்சு தேச ராஜாக்கள் கூடிய சபை.
ஆஹா கூலி சபை பெரியவர் இருந்தா.
எத்தனை குருவர் இருந்தா துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன், குருமித்ரன், இப்படி அங்க தேசாதிபனா இருக்க முடியாது, குடவலா இருக்க முடியாது.
ஆமா அங்க ஆமா இருக்க முடியாது. முடியானே.
தர்மத்தை வளர்க்கிற வளர்க்கிறன்னு சொல்லி பேசி வரான அந்த கர்ணன் அந்த சபையில இருந்தான்.
ஆ சபை இருந்தா.
ஒரு பாவியாவை எழுந்து பெண்ணை தொடாத துரியோதனா அப்படின்னு எவனா புத்தி சொன்னாரா?
ஆ துரியோதனா சொன்னானா பின்னா மக்காளாளி உங்களாம் நீங்க வச்சே ஆளடா.
என்ன?
அது இல்லைங்க, நான் கோவம் வருதானா பின்னா பின்ன எவனாச்சும் ஒரே ஒருத்தன் சபையில இருந்து தொடாதுன்னு சொன்னானா கோவம் வந்துதா? மக்காளாளி ஆ கலந்து
ஆனால் அவர் துயிலை கலந்து நிர்வாண கோலத்தோடு என் மலத்தோடு உட்கார நான் சொன்னான் துரியோதனன்.
உட்கார வைய சொன்னான்.
அந்த வார்த்தை காட்டிய துச்சாதனன் கொண்டு வந்து வருஷம் மணி நிறுத்தி துயிலகளை எச்சரித்தான்.
துரியோதனா நிறுத்து தத்தரித்தான்.
என் அருமை தங்கையாகப்பட்டது எல்லாருடைய வார்த்தை விழுந்து பார்த்தது.
பட்டவள் பார்த்தது கேட்கல.
ஒருவனை யாரு கேட்கல. கடைசி நேரத்திலே கண்டா கோவிந்தா சாட்டா பெருமானே அப்படின்னு கூட்டுது.
ஆ எம்பெருமானே ஆ புடிச்சிக்கிச்சு.
ஒரு கையால துணி பிடிச்சிக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு ஒரு கையை உயர் தூக்கிச்சு.
ஆமா. ஒயர் தூக்குச்சு.
நம்ம தங்கச்சி தான் சாமர்த்தியமா இருக்குமா.
ஆமா.
நான் அப்ப எங்க வீட்டுல இல்ல, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏன் எங்க இருக்கீங்க? யாரு கூட?
எப்பா எனக்கு பகையாளி ஒருத்தவன் ரெண்டு பேர் இல்லை.
ஆ ஆமா ஆமா.
நான் எவனையும் தொட்டு பார்க்க மாட்டேன், எவனையும் பேசவும் மாட்டேன்.
நீ எவனையும் அடானு எவனா வருவான் தான்.
அவனா என்கிட்ட வருவான் பேசுறதுக்கு.
நீ பேசிட்டுனா பையன் எடுத்து மூடுவான். இருக்கிற கூத்தையவன் ஆடுவான். நீ பாட்டு பகையாளி பகையாளி நீ பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்து காக்கி எடுத்து கூட போய் பட்டு பண்ணது தெரியல. சொச்சா பண்ணிட்டு இன்னைக்கு நம்ம எப்படியும் துச்சாரம் ஆடுவோம் தானே அவன்.
ஏண்டா மனுஷன் பார்த்து எதையும் செய்ய முடியாது.
ஆ அது உண்மைதான்.
நான் உட்காந்துருக்க பாரு அந்த ஆத்தா, அந்த ஆத்தா பார்த்து முடிவு பண்ணாதான் எதா இருந்தாலும்.
அந்த ஆத்தா தான் உண்மைதான். அம்மா
நீ என்ன பா பார்க்கறது நான் ஒண்ணு பார்க்கலாம், சும்மா வாயால் தான் பார்த்து கிடக்கலாம்.
போன வருஷம் அந்த ஆத்தா கிட்ட வேண்டி போனேன்.
ஆ.
இந்த வருஷம் நான் சிமெண்ட் போட்டு தரையை மூட்டேன். மூட்டை அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆளா போல கட்டி வச்சு கட்டி.
ஆடா அந்த ஆத்தா பார்த்து கூலி கொடுக்கண்டா.
அந்த ஆமாண்டா, அந்த ஆத்தா பார்த்தாரா கூலி கொடுக்க தேவையே போனா. ஆத்தா பார்த்து கூலி கொடுக்காரா? ஊருக்குள்ள கூத்து வச்சாங்க பாரு, நாட்டமக்காரங்க ஊருக்காரங்க. அவங்க பார்த்து காலையில வாத்தியார் கொடுப்பாங்க. வாத்தியார் தானே நம்மளுக்கு பார்த்து கொடுப்பாரு. ஆத்தா வந்து உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தா ஏன்டா கூத்தாடுற தேவடியா போனா போய் போய் கோயிலுக்கு கேட்க மாட்டேன். ஆத்தா ஆத்தா கொடுக்குறாளாம். ஊர்ல போய் நின்று ஏன் நீ ஏன்டா மத்தம் அடிக்கிறாடா? போய் போய் எந்த மாரியத்தை கோயில் இருக்கோ அங்கங்க ஆத்தா எனக்கு ஒரு ஐநூறு கொடு, ஆத்தா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுன்னா அவன் மட்டும் கொடுக்குறா. ஆத்தா கொடுக்குறா, ஓத்தால வந்து கொடுக்குற வட ஊத்துறா.
அந்த நேரத்திலே தந்தவர்க்கனோடு நான் சண்டை செய்துகிட்டு இருந்தேன்.
ஆ ஆஹா ஆஹா.
அந்த தந்தவர்க்க யார் தெரியுமா?
யாருங்க?
பாண்டவர் ராஜசூய மகவிழா செய்யும் நேரத்துல சேதுதாச ஆண்டு வரக்கூடிய சிசுபாலன்.
நேரத்துல ஆண்டு வரக்கூடிய ஆஹா விரோதம்.
அந்த சிசுபாலன் எனக்கு ரொம்ப விரோதம். ஆனா அந்த சிசுபாலன் நான் ஒண்ணும் பண்ணல, அவனை சண்டை போடல, ஒண்ணும் பண்ணல.
ஆ சிசுபாலனை வச்சுதான் அவன் கூத்தாடலான்னு பாக்குறான்.
அவன் அவன் முகத்தை பார்த்து நானோட
எனக்கு அம்மா விரோதம். ஆ ஆஹா.
அந்த சிசுபாலனாகப்பட்டவன் அந்த ராஜசூய மக விழாவிலே அவனை நான் கொன்னுட்டேன்.
ஆ கொண்டுட்டு ஆ வந்தவருக்கா வந்தான்.
அவனுக்கு நண்பன் அந்த தந்தவர்க்கன் தந்தவர்க்கன் அந்த தந்தவர்க்கன் படை எடுத்து வந்தான். நானும் எங்க அண்ணன் பலராமரும் அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஆஹா. சண்டை போட்டுருக்கீங்க,
இவனை கொன்னுட்டு போய் மறுபடியும் தங்கச்சி பாத்துக்கோ அப்படின்னு சண்டை போடுறோம் இங்க.
பாத்துக்கோ. ஆஹா.
அந்த நேரத்துல அதால முடியல.
நேரத்துல முடியல.
உடனே இரண்டு கையை உயர தூக்கி என் இருதய கமலவாசா அப்படி என்று அழைத்தது.
தூக்கி இருதய கமலவாசா. ஆஹா.
அந்த நேரத்திலே அப்பா அப்பா கஞ்சா
ஆ போடா, அஞ்சாறு
அந்த
போடா, ஆபத்தண்டு.
அந்த
நான் ஆபத்தண்டு.
அந்த நேரத்திலே அப்பா ஒருவருக்கும் தெரியாது மாலாத தீர கொடுத்தேன்.
நேரத்தில் தெரியாது. அடடடட.
ஏண்டா நீ வாழக்கூடியவனா இருந்தா, சிந்திக்க கூடியவனா இருந்தா, ஒரு பொம்பளை புடவை அவுக்கிறோம், பல பல பலையா வந்து குவியுத, இது ஏது, எங்கிருந்து வருது அப்படின்னு சிந்திப்ப இல்ல.
ஆ ஆமா. இருந்தா ஆகுறான் புவித ஏது வருது என்ன பகலாய் உனக்குலாம் என்னடா புத்தி வச்சாங்க?
ஏண்டா முண்டம்?
நீ புத்துருக்கானுங்க பொண்ணா யோசிக்க மாட்டா, அறிவு இல்லை. மாத மாட்டு மாந்த வந்து குப்பியில் குப்பிலா உழுதா, கலர் கலரா உழுதா, மலை மாதிரி உழுதா, யோசனை பண்றது இல்ல. மகாலாளி நான் போவேன் எப்படியாண்ணா?
ஆ பேஸ் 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 நீ பேசு.
என்ன என்ன என்னடா ஒரு மனுஷனுக்கு என்ன என்ன ம் ஆ கொடுத்து ஆ ஆ பெரியோர்களே கேட்குறேன் சொல்லுங்க.
உடனே எப்பா மாலாத தீர கொடுத்தோம். என் தங்கை பார்த்தது. ஐயா சபையோர்களே, குருவெரியோர்களே, உங்களை ஒரு நியாயம் கேட்கிறேன், அந்த நியாயத்தை மட்டும் சொல்லுங்க அப்படி இருந்தது.
ஆ ஆஹா
என்ன பண்ணி கேட்டாங்க? துல்லிய சபையில் உள்ள தொழும்பெரியோரே போற்றி, மன்னவர் தோற்ற பின்பு மாதென்ன தோற்றிட்டாரோ, நன்னீதி நீதி கண்டோர் நபிலி விரந்தனுக்கே.
ஆஹா போற்றி. ஆமா தோற்றிட்டாரோ. ஆஹா ஆஹா ஐயா குரு பெரியார்கள் அமர்ந்த சபை ஆடினார்கள்.
ஐயா எத்தனையோ குருபெரியோர் அமர்ந்திருக்கிறேன், பாண்டவர் பகடை ஆடினார்களே, தன்னை தோற்று என்னை தோற்றாரா, என்ன தோற்று தன்னை தோற்றாரா அப்படி என்றார்.
என்ன தோற்றாரா? தன்னை தோற்றாரா? ஆஹா வாயை தொடங்கல.
அங்க எவனுமே வாய் தோறல. அந்த நூறு வரைக்கும் இளைவன் விகர்ணன் இருந்தான்.
இளைவா. ஆமா ஆமா.
அந்த விகர்ணன், எம்மா பாண்டவர்கள் தோற்ற பிறகுதான் உன்னை வச்சு பகடை ஆடினாங்க அப்படின்னா அந்த அம்மா புடிச்சுக்கினா, தோற்ற பாண்டவருக்கு என்ன வச்சு ஆட என்ன உரிமை இருக்கு?
ஏன் ஆ வா பகடி ஆடினாங்க. ஆ ஆஹா ஆ என்ன உரிமை இருக்கு?
என்னை வச்சு பகடை ஆடி தப்பு, என்னை தொட்டதும் தப்பு, என் துயில அறுத்ததும் தப்பு அப்படி என்று நான் அடிமை இல்லாதவன் அப்படின்னு அந்த அம்மா எட்ட வந்தாங்க.
ஆ ஆடி ஆ தப்பு தப்பு. ஆஹா ஆ இல்ல வந்தாங்க.
வந்த உடனே சரி நான் ஒரு முறை பகடை ஆடுறவங்க கிட்ட அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆறு ஆறு ஆஹா பார்த்தான்
சகுனி பார்த்தா, உன் கணவன்மார்கள் எல்லா பொருளையும் வச்சு தோத்துட்டாங்க, நீ எந்த பொருளை வச்சிருக்க வச்சு தோக்க போறவங்க.
தோத்துட்டானுவோம். ஆ வச்சிருக்க. ஆஹா என்னங்க?
அப்ப அந்த அப்பா சொன்னாங்க, ஆண்டவா இந்த உலகத்திலே விலமதிக்க முடியாத ஒன்னே ஒண்ணுதான், உயிரை காட்டிலும் மானம் பெரிது.
ஆ ஆஹா ஒன்னே ஒண்ணுதான், மானம் பெரியது.
அந்த மானத்துக்கு ஆதாரமா இருக்க முடியாது என் கற்பை வச்சு பகடை ஆடுறேன் அப்படி என்று என் அருமை தங்கை கண்ணா கோவிந்தா சாட்சாதி பெருமானே, உன்னை நம்பிதான்டா என் கற்பை வச்சு ஆட போறேன் அப்படின்னு பகடை ஆடிச்சு.
ஆமா கற் என் கற்பை வச்சு ஆடுறேன். ஆஹா தங்கை சாட்சாத் எம்பெருமானி ஆட போறேன். ஆஹா பேசிச்சது.
பகடை ஆடி உடனே ஜெயிச்சு போச்சு. ஜெயிச்ச உடனே அடிமையா இருந்தார்களே பாண்டவர்கள், அந்த பாண்டவர்களையும் அந்த அஞ்சு ஆயுதத்தையும் மீட்டுக்குச்சு.
ஆ ஆமா பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் மேடுகிச்சு யாகுனி ஆட மாட்டோம்.
உடனே பார்த்தா சகுனி, ஒரு பெண்ணோடு விளையாட மாட்டோம் அப்படின்னு நித்த நீக்கினான்.
ஆமா வனவாசம்.
உடனே பன்னெண்டு வனவாசம், ஓராண்டக்காத வாசம் தொலைத்து வர வேண்டும் கட்டளையிட்டாங்க.
ஆ கட்டளை இட்டான்.
அந்த பன்னெண்டு கழிச்சாலும் பதிமூணு கழிச்சாலும் ஏன்னா மானங்கட்ட சங்கமாகிது.
கழிச்சானுவோம் கழிச்சானுவோம்.
நான் ஒரு ஆடு இருக்கும்போது உன் ஜவரத்துக்கு எல்லாம் பண்ணி போனா உன்னை எப்படி எப்படி நான் பாதுகாத்து வைக்கிறேன், உன்னை எந்தெந்த முறையில திருத்தி வைக்கிறேன், இந்த தவறை நீ செய்யலையே, உன்னை விட்டு
என்ன பின்ன என்ன குதிரைக்காரனுக்கு போந்தனா நீ? ஒரு தப்பு ரெண்டு தப்பு சொன்னா திருந்தலாம். நீ எவனுக்கிட்ட போந்த உக்காளி என்ன யாரு கேக்குறா?
என்னடா இந்த பாண்டவரடா?
என்ன அவனை மச்சான தான் நானும் கேட்கறேன்.
அதான் சொல்றேன், நான் ஒரு சொந்தக்காரன் இருக்கேன், ஒரு மாமக்காரன் இருக்கேன், உரிமையானவன் நான் இருக்கேன், என்னை கேட்காத உங்க இஷ்டப்படியே தான் செஞ்சு போனா நான் ஒண்ணுக்கு லாகி இல்லாதவனாப்பா.
பின்ன என்ன அவனா? ஆ இருக்க இருக்க கேட்காத போனா ஏன் என்ன பணம் கொடுத்தோம் நீ கம்முன்னு தான் இருக்கணும். நாங்கள் வாங்கணும், நாங்கள் அப்படிதான் செய்வோம். நீ அப்படி எல்லாத்தையும் கேட்டீங்கன்னா நாங்கள் வீட்டில் போகிறது போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். நான் போயா நீ ஒன்றி உன் வீட்டில் போய் வீட்டில் போய் மடியில் நெருப்பு கட்ட பண்ணிடலாம். ஏன் பண்ணி நான் எங்கேருந்து ஜெயிச்சது நீ பொறுத்து தான் போகணும். யார் அந்த கொஞ்சம் பாண்டவர் தானே மக்களை அவனை புத்தி இல்லாத அவனை அவனை கூப்பிடுறதுலாம் நம்ம ஓடிடுற பாரு.
ஏய் நீ என்ன எப்பனுங்க பிறந்த?
நம்ம வச்சிருக்கணும் இதெல்லாம். இல்லை இல்லை நான் ஆமா ஆமா செத்து போனான்.
எங்க அப்பா வசுதவருக்கு எட்டு ஆம்பளை புள்ளியும் ஆறு பேர் செத்து போனான். ஏழாவது அஞ்சு மாத கருவு கலைஞ்சு போச்சு.
ஆ காஞ்சி போச்சு.
அது கலைஞ்சு போச்சு. அந்த
தலையெடுத்துனா என்னடா
அங்க போனா ராமச்சந்திர டாக்டருக்கு தான் போகணும்.
என்ன ஊர்ல நீ தான் அடிக்கடி தெரியுமா, பெரிய பாப்பா எடுத்து போய் வருவான் மாசம் மாசம்.
நெய்வேலி
ஆ பத்து மாசம் ஒரு தடவை போய் வருவான்.
அஞ்சு மாத கருவு தேவி வயிற்றுல கலந்து போச்சு.
ஆஹா காஞ்சி போச்சு.
அந்த அஞ்சு மாத கருவை கலைத்து கொண்டு போய் ஆயர்பாடியிலே ரோகிணி வயிற்றுல சேர்க்க வச்சேன்.
கலெக்ட் ஆ கேட்க வச்சீங்க.
துர்காதேவியை விட்டு அங்க ஆறு மாசம் இருந்தது.
ஆமா. ஆறு மாசம்.
ஆறு மாசம், இங்க அஞ்சு, அங்க ஆறு, பதினோரு மாசம்னு பலராமர் பிறந்தாரு.
ஆமா. அஞ்சு, ஆறு, என்ன சாமி நீ எல்லாம் சொல்ற? என் மருமகன் தான் ஒன்பது மாசத்துல கீசி எடுத்து கையில் கொடுத்தோம், அம்மா கையில் கொடுத்து வரா. ஏழுமா பதினோரு மாசம் பிள்ளை பக்கம் காய்ச்சல் ஒரு மாதம் தூக்கி வைக்குதா? பத்து மாதம் தான் பிள்ளை பக்கம்.
ஆனா ஏழாவது அவரு, எட்டாவது நானு, ஒன்பதாம் போரு என் தங்கச்சி.
ஆ ஆ தங்கச்சி.
அப்ப நீ எவனுக்கு பிறந்த?
நான்
கண்ணன் தம்பி, கண்ணன் தம்பி இல்லையா? நீ எவனுக்குடா பிறந்த?
ஆமா, நான் உன் வீட்டுக்கு சாப்பாடு கேட்க வந்தோம், பால் கேட்க.
நீ என் சித்தப்பன் புள்ள.
அதான் சித்தப்பா பிள்ளை. அப்புறம் அவனுக்கு போகணும்னா நான் என்ன அண்ணா இந்த மாதிரி வேற்றுமையா பேசுறேன், எனக்கு கோவம் வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டேன்னா.
நீ பங்கு கேட்க வாங்க, பங்குலாம் கொடுக்க முடியாதுங்க.
ஆ பங்கு கேட்கறதுக்கு நீ நீனா கொடுத்துரு, நீனா கேட்டாலும் சிந்தனை விட மாட்டான்.
உடனேப்பா இப்ப பாண்டவராகப்பட்டவர் விராடனால் அளிக்கப்பட்ட உபலாயபுரி பட்டணம் தங்கியிருக்காங்க.
ஆ ஆஹா ஆ ஆ தங்கியிருக்காங்க பாண்டவர்கள் எம்பெருமானி.
அந்த தங்கிய பாண்டவர் கண்ணாகோவிந்தா சாட்சாய் பெருமாள் அப்படின்னு என்ன கூப்பிடுறாங்க.
ஆமா, முடியாது.
போவாத இருக்க முடியாது, போயும் தொலையணும்.
பின்ன என்ன, நம்ம கண்ணை கண்ணை கொடுத்தோமோ பொண்ணை கொடுத்தோமோ நம்ம பாப்பால கொடுத்துட்டோம், நம்ம போவாதே இருக்க முடியாது.
அதனால எப்பா உபலாயபுரி பட்டணம் செல்ல முடியாத நான் தனியாக போறேன்.
ஆஹா ஆ யாரா?
அட தம்பி சாத்தாகி தம்பி சாத்தாகி
ஆ தம்பி
பாடி
நம்ம மாடியாருக்கு நம்ம மாடியாருக்கு.
பாண்டவரை பார்க்க போக முடியாதா? நான் தனிமையா போகல, என் தம்பி சாத்தகி.
போகல. ஆமா.
அது மட்டுமில்லாது சன்மார்க்க நெறி இருந்த மகரிஷிகள், அதோடு மட்டுமல்லாது ஒரு அக்ரோனி சேனை,
அல்லாது ஆமா. ஆ அல்லாது சேனை உருவாக்குறோம் சேனை, யாதவ சேனை.
ஒரு அக்ரோனி சேனை யாதவ சேனை. அந்த யாதவ சேனை கூட்டு தான் போறேன் பாரு.
அடா இப்ப அங்க உபலாயப்பட்டு தான்.
உபலாயபுரி பட்டணம். ஆமா, அப்படி போகும்பொழுது இந்த கண்ணன் தூது, விதுரன் விருந்து, இதை ஏற்றி ஆசான் யார் தெரியுமா?
ஆ ஆ வா தூது விருந்து, யாருங்க?
பெரிய புலமா பாரதத்துல பாதி நாடகம் அவர் தான் எழுதுகிறார்.
ஆமா ஆமா ஆமா.
யார் தெரியுமா?
ஆ
நல்ல அண்ணா சாமி தாசர் அன்பு அண்ணா சாமி தாசர் அன்பு
நம்ம
இவனை எப்பா அரியாங்குப்பம் இருக்கு பாரு, அரியாங்குப்பம்.
அது யார் யாருங்க? ஆமா, அரியாங்குப்பம் பாண்டிச்சேரி போற வழியில.
அந்த அரியாங்குப்பத்துல இருந்து கிழக்க வீராம்பட்டினம் போற ரோடு, கோரவழி.
ஆ, வீராப்பட்டினம் போற ரோடு. ஆ, போற வழி.
ஆமா, அந்த கோரவழியில் வசித்தவனா இருக்க முடியாது.
ஆ, ஆஹா, இருக்க முடியாது.
அண்ணாசாமி தாசர் போட்ட நாடகம் நிறைய நாடகம் போட்டுருக்காரு.
ஓ, பாரதத்தில் அவர் பாதி நாடகம். ஆமா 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 ஆமா, அண்ணாதாசன்.
அதை எடுத்து
அதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் என் கங்கரை தெரியும், கங்கரை தெரியாது.
அதனாலேப்பா இந்த யாதவ சேனையோடப்பா உபலாய ஒரு பட்டணம் செல்ல முடியாதுன்னா நான் போயிடுவேன்.
ஆ, அப்படியாண்ணா? ஆ,
ஒரு பொம்மையாட்டு அந்த வீட்டுல வச்சு நான் மாடு போயிடுவேன்.
பின்ன என்ன பின்ன ஐயா எத்தனை போறேன்?
ஒரு பொம்பளை இருக்காங்க. பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிமார்கள், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பொண்டாட்டியும் இருக்காங்க.
ஆ, யாரையா? ஆ, உனக்கா பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு பொண்டாட்டியா?
ஆமா, சிலதுல முப்பதாயிரத்தி நூத்தி நான்கு நான்கு மனைவி சொல்லுவாங்க.
ஆ, நூத்தி நான்கு மணி சொல்லுவாங்க.
ஆமா, இது ஏது தெரியுமா அது கதை?
ஆ, இது பதினாறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நூத்தி.
நரகாசுரன் இருக்கான, அந்த நரகாசுரன் அந்தந்த ராஜாக்களை வச்சிருந்து அவரவர் இருக்க பெண்களை பூரா சிரமிட்டு வாழ்ந்து அதை பூரா கவுந்து வந்தான், ஆட்டிக்கு இழுத்து வந்தான்.
ஆமா. ஆ, வெற்றி அடைந்து. ஆமா. ஆ ஆ, இழுத்து வந்தான்.
இழுத்தாந்து பதினாறாயிரத்தி நூறு பொம்பளைகள் அவன் வச்சிருந்தது.
ஆ, பொம்பளைவோ. ஆ ஆ,
அந்த நரகாசுரன் எனக்கு புள்ள.
ஆமா.
ஆமா, அந்த நரகாசுரனை கொன்னதால அந்த பதினாறாயிரத்தி நூத்தி பெண்களும் ஆமா கண்ணா, இனிமே எங்களுக்கு வேற யாரும் வேண்டாம், நாங்கள் உங்களோடு இருந்து போறோம் அப்படின்னு போறாங்க, தங்கிட்டாங்க.
ஆ, கொண்டுதால பெண்களையும். ஆ ஆ, வேண்டாம், இருந்து போறோம். உன் வந்து தங்கிட்டாங்க.
அதான் அந்த பதினாறாயிரத்தி நூறு பெண்கள்.
பதினாறாயிரத்தி நூறு பெண்களும் உன் மவன் உன் மவனுடைய சிறையில மீட்டு உன்கிட்ட வந்துட்டாங்க.
ஆமா, யாரா சொல்லுவேன்?
உனக்கு மருமவளா வேணும் என்ன?
ஏன்டா சம்பளப்பட்டா தாலி அடிக்கிறாங்க.
அது இல்லை, அது இல்லை. சரி விடு.
அது இல்லாத எட்டு பட்ட பட்டஸ்திரீகள், பட்டஸ்திரீ இத்தாலிய மலைபாடு இருந்தாலும் மார்பிளை இருக்கக்கூடிய லட்சுமி தேவி சத்தியபாமா ருக்மணி.
ஆ, ஏ வந்து வந்து எழுப்பிடும். அது ஊத்து ஊத்து. ஆ ஆ ஆ ஆஹா, ஆமா, ருக்மணி.
அதனால மத்தவங்களை பூர்வம் கண்டுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அந்த ருக்மணி அம்மா வாழ்த்து இரண்டு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு மறுபடி தான் பார்க்கணும்.
ஆ, சொல்லிவிட்டு. ஆமா, அடியானே.
மேற்படி எங்களை அருமை தாய்நாடா இருக்க முடியாது, எங்களை அருமை தாய்நாடா இருக்க முடியாது.
ஆ
இந்த பொண்ணுங்குப்பம் கிராமத்திலே குடும்பம் இருக்க முடியாது.
ஆ, வடவுத்தம்.
சக்தி வடகுத்து வடகுத்து கிராமத்திலே குடும்பம் இருக்கு.
ஆ, ஆமா, மேல் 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 வடவுத்து.
சரி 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 சரி. இதோ எங்கள் அருமை தாய்நாடா இருக்க முடியாது.
ஆ, அடியானே.
மேல் வடகுத்து கிராமத்திலே குடும்பம் மேல் வடகுத்து கிராமத்திலே குடும்பம் இருக்க முடியாது.
ஏன்னா பொன்னம்மன் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இங்கே சொல்லிடுறாங்க கூட. இருக்க முடியாது.
சக்தியிலே பிறந்த இந்த அம்பாளுக்காக என் அருமை தாய்நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்பாளுக்கு அபிஷேகாரம் செய்து இதோ பாவதாலை கொண்டு வந்து கேளிக்கை நடத்தி வைக்கிறார்.
ஆ, ராஜமாரி. ஆ, கூடி செய்து கொண்டு வந்து. ஆ, சார்பாக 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 சார்பாக.
இந்த கேளிக்கை சார்பாக அம்மனுடைய சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் முக்கியஸ்தர் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் இதோ நாடக பாடம் எங்களுக்காக மலர் மாலை நூறு ரூபாய் காணிக்கை அளிக்க அடியேன் மனம் வந்து வச்சிருக்கிறோம்.
ஆமா, வணக்கம்.
மேற்படி எங்கள் அருமை தாய்நாடா இருக்க முடியாது.
படியான
இதோ கீழ் கீழூர் கிராமத்திலே குடும்பம் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
எமது ஆறுதல் அண்ணா
ஆ,
சுப்பிரமணியன் அவர்களால் அரியனுக்காக ஐம்பது ரூபாய் என்பது படிக்க அடியேன் மனம் வந்து வச்சிருக்கேன்.
அருளாளி.
மேற்படி எங்கள் அருமை தாய்நாடா இருக்கும்படியான இதோ மதிப்பு நாடக ஆசானா இருக்கும்படியான அனவேல் அவர்களாலே இதோ வேகா கொள்ளை சின்னதுரை நாடக ஆசிரியருக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூறு சுபரியம் அவர்களுக்கு வாரி வழுவி குபேர சம்பத்தும் மார்க்கெட்டை பெற்று அம்பால வேண்டி கொடு.
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ வலிமையும் சம்பத்தம் என்னோட கருப்பு ஆஹா ஆ கருப்பு.
அந்த புறத்துல எப்பா புக் பண்ணி இருப்பாங்க, ஆச்சு வாங்க.
இப்படியாக பகவான் ருக்மணி அழைக்க ருக்மணி ஆயிப்பேட்டை பழுப்பு வருவது விளங்காங்க. என்ன என்ன இங்கே பாரு தெரியும், கிழக்கு கிழிச்ச புடிச்சி பாரு புரியும்.